Semmozhi Nambi டிவியின் அருமை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னிடம் இன்று ஒருவர் கேட்டார், என்ன திடீரென்று விஜய் அரசியலுக்கு வந்து வருகிறேன் என்று சொல்கிறாரே, எப்படி அவர் வந்தால் அரசியல் எப்படி இருக்கும் என்று என்னிடம் ஒருவர் கேட்டார். நான் அவருக்கு சொன்னேன், எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்கு வந்து விட்டார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நிறைய நிரம்ப கட்சிகள் இருக்கிறது. அவரவர்களும் தெருக்களுக்கு பெயர் வைப்பதைப் போல கட்சிகளுக்கு பெயர் வைத்துக்கொண்டு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலர் நடத்துகிறார்கள், சிலர் லெட்டர் இருக்கிறார்கள். இப்படி கட்சி ஆரம்பிப்பது சாதாரணமாகிவிட்டது. இன்றைக்கு விஜய் அவர்களும் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு பின்னாலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் சிலர் ஆக்ரோஷமாக ஆவலுடன் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவரை அரசியலிலே புகுத்தி தான் லாபம் அடையலாம் என்கின்ற எண்ணத்திலும் சிலர் உறுதுணையாக இருப்பார்கள். ஒரு சிலர் நல்ல எண்ணத்திலும் இருப்பார்கள். அது எப்படி இருக்கிறார்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை விஜய் அவர்கள் போக போகத்தான் புரிந்து கொள்வார்கள். ஆனால் நான் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விஜய்க்கு முன்னால் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் என்று சொன்னால், எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏறத்தாழ ஒரு 30-40 ஆண்டுகள் பயணித்தார். பயணித்த பின்னால் சரியான நேரத்திலே அவர் ஒரு கொள்கையை வைத்து கட்சியிலே அவருக்கும் கலைஞருக்கும் ஏற்பட்ட பிணக்கின் காரணமாக அவர் வெளியேறினார். அவர் வெளியேறினார் என்ற காரணத்தினால் அவர் மீது இருந்த அனுதாபத்தினால், மக்கள் எம்ஜிஆர் மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக அன்றைக்கு அவரை ஏகோபித்து மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தமிழகமெங்கும் எம்ஜிஆர் பிரிந்தவுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை களமாகவே இருந்தது. லாரிகள் செல்ல முடியவில்லை, பஸ்கள் செல்ல முடியவில்லை. மக்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே காங்காங்கே குவியலாக இருந்து எம்ஜிஆர் மீது இருந்த அன்பின் காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்ததால் தான் அந்த கட்சி திமுகவிலிருந்து பாதி பேரை அவர் அழைத்து கொண்டு சென்று விட்டார். இப்படியெல்லாம் இருந்ததனால் அவர் வளர ஆரம்பித்தார். அது மட்டும் கிடையாது, தமிழகத்திலே இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் பலர் அவருடன் அன்றைக்கு இணைந்திருந்தார்கள். அதன் விளைவு எம்ஜிஆர் தாக்கு பிடித்தார், ஆட்சிக்கு வந்தார். அவர் கதை வேறு. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயிற்சி எடுத்தவர். ஆக எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. நீங்கள் அதற்கு பின்னால் எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் முதன் முதலில் திராவிட இயக்கத்தினால் தான் உருவாக்கப்பட்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சிவாஜிக்கு சிவாஜி என்ற பட்டத்தை கொடுத்தார். அண்ணா மீது பாசமாகத்தான் இருந்தார். அன்றைக்கு சில பல கருத்துக்களினால், கருத்தியல்களால், அவர் கொள்கைகளால் சிவாஜி கணேசன் திமுகவிலே தாக்கு பிடிக்க முடியாமல் அவர் காங்கிரசுக்கு சென்று விட்டார். காங்கிரசுக்கு சென்ற பின்னால் அன்றைக்கு காமராஜருடைய அன்பை பெற்று அவர் காங்கிரஸுக்காகவும் அவர் பாடுபட்டார், தனக்காகவும் பாடுபட்டார், எவ்வளவோ உழைத்தார். அதற்கு பின்னாலே காமராஜர் மறைவுக்கு பின்னாலே அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் அந்த கட்சி நிற்கவில்லை. அவரால் எம்ஜிஆரை போல் வெற்றி பெற முடியவில்லை. அவர் கட்சியை கலைத்து விட்டார். அதற்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் டி ராஜேந்திரன். டி ராஜேந்திரன் அவர் ஒரு திரைப்பட நடிகர். அவரும் வசனங்கள் பேசிக்கொண்டு அங்கங்கே டப்பாங்குத்து குத்தி கொண்டு கட்சியை வளர்த்தார். மாயாவரம் தேர்தலிலே போட்டியிட்டார். ஏறத்தாழ அவர் நல்ல வாக்கு வித்தியாசம்தான் வாங்கினாரே தவிர வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் அவர் கட்சியும் ஈடுபடவில்லை. நீங்கள் அதற்கு பின்னால் எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ் எம்ஜிஆருக்கு மறைவுக்கு பின்னால் கட்சி ஆரம்பித்தார். அவராலும் நிற்க முடியவில்லை. பாக்யராஜுக்கு பின்னாலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் சரத்குமார். சரத்குமார் திமுக எம்பி கொடுத்து அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. ஆனால் அவரும் பாதியிலே பிய்த்து கொண்டு போய் கட்சி ஆரம்பித்து அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார். அவராலும் ஸ்டாண்ட் பண்ண முடியவில்லை. ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் பிரச்சனை செய்து அங்கே கட்சியையே அவர் கபாலீகரம் செய்து கொண்ட காரணத்தினால் அவரால் நிற்க முடிந்தது. அவர் கட்சி அதிமுகவை அவர் தனதாக்கி கொண்டார். அதனால் அவரால் நிற்க முடிந்தது. அதற்கு நீங்கள் பின்னாலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் எத்தனையோ பேர், கமலஹாசன் வந்தார், அவர் கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் அவராலேயும் நிற்க முடியவில்லை. ஒரு சீட்டுக்கே ததிகிரத்துவம் போட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அதே போல் விஜயகாந்த் ஆரம்பத்திலே நன்றாக சூடு பிடித்தது. விஜயகாந்த் அருமையாக வாக்கு வாங்கினார், நல்ல வாக்குகள் வாங்கினார். ஏறத்தாழ 10% வாக்கு வரைக்கும் அவரால் தமிழகத்திலே வாங்க முடிந்தது. அதற்கு பின்னாலே படிப்படியாக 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 10% வாக்குகள் குறைந்து விட்டது. கடைசியில் கட்சி டிடிவி தினகரன் கூட சென்று கூட்டணி வைக்கின்ற அளவிற்கு அவருடைய கட்சி மிகவும் குறைந்து விட்டது. ஆக இப்படியே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நடிகர்கள் பொதுவாக அவர் பக்கத்தில் இருப்பவர்கள் செய்கின்ற அந்த தூண்டுதலின் காரணமாக அவர்களுக்கு எப்படியாவது நாம் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நாம் தேவையான வசதிகளை வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளலாம், அப்படியே மக்களுக்கு சேவை செய்கிறேன் என்று நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம், நாமளும் ஒரு மந்திரியாகி விடலாம் என்று கனவுகள் கண்டு கொண்டு தூண்டி விடுவார்கள். ஆனால் அதில் மாட்டிக்கொண்டு விழிப்பவர்கள் யார் என்று சொன்னால், அதை கட்சியை ஆரம்பிக்கிறேன் என்று வந்த நடிகர் தான். அந்த நடிகர்கள் தான் மாட்டிக்கொள்வார்கள். காலங்களுடைய கடந்த காலத்துடைய கணிப்புகள், கணிப்புகள் கிடையாது, வரலாறுகள். ஆனால் இதிலிருந்து தப்பியவர் ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்துக்கு எவ்வளவோ அவருக்கு மிகவும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். எப்படியாவது கட்சி ஆரம்பிக்க வேண்டும் பலர். ஏன் நம்ம தமிழருவி மணியன் கூட போய் அங்கேயே உட்காந்துக்கினார். காலையில் டிஃபன் பண்ணுறது ரஜினிகாந்த் வீட்டு தான். அதுக்கப்புறம் அவர் நைட்டு 12 மணி 1 மணிக்கு தான் வருவார் வீட்டுக்கு. காலையில் போயிடுவார். இன்னும் ரஜினிகாந்த் கட்சிக்கு இவர் தான் தலைவர் மாதிரி சீன்லாம் போட்டிருந்தார். ஆனால் ரஜினிகாந்த் எல்லாவற்றையும் அறிந்தவர். அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன பிறகு செவிட்டில் அடித்த பந்து போல திரும்பி ஓடியாந்து விழுந்து விட்டார். அவரை எப்படியாவது ஆக ஒரு முக்கிய தலைவராகிவிட்டு நாமும் அதிலே குளிர்காயலாம் என்று நினைத்த தமிழருவி மணியெல்லாம் வந்துவிட்டார். அவர் இன்றைக்கு ஒன்றும் இல்லாத இருக்கார். இப்படி எத்தனையோ தமிழருவி மணியன்கள் பல இன்றைக்கு விஜயை ஆரம்பித்து இருக்கிறார். விஜய்க்கு எத்தனை தமிழருவி மணியன்களோ என்பது தெரியாது, போக போக தான் தெரியும். ஆக பொதுவாக சினிமா துறையிலிருந்து வருபவர்களுக்கு அரசியலே வந்து நாம் மின்மினி பூச்சியை போல் அப்படியே நாம் ஷைன் ஆகலாம், நாம் ரெக்கை கட்டி பறக்கலாம், சிறப்பாக நாம் மக்கள் மத்தியில் இருக்கலாம், ஆட்சிக்கு வரலாம், அதிகாரத்தை பிடிக்கலாம் என்று ஒரு கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கணக்கு முடியுமா முடியாதா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அந்த வழியிலே தான் இன்றைக்கு விஜயும் வந்திருக்கிறார். விஜய்க்கு காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் விஜய் கட்சி ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு காலத்திலே அவருடைய தகப்பனார் அவருக்கு அருமைக்குரிய அவர் அப்பா என்று போஸ்ட் அடித்து ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவருடைய தகப்பனார் சந்திரசேகர் அவர்கள். அவர் ஆரம்பிக்கின்ற பொழுது ஜெயலலிதா அவர்கள் விஜய் அவர்களை கூப்பிட்டு வீட்டிலே உட்கார வைத்து சாயங்காலம் வரைக்கும் 4 மணி வரை பார்க்காமல் அவரை காத்திருக்க வைத்து, திருப்பி அனுப்பினார்கள் ஜெயலலிதா அவர்கள். அப்படி திருப்பி அனுப்புகின்ற பொழுது அது மட்டும் கிடையாது, விஜய் அவர்கள் ஒரு திரைப்படத்தை உருவாக்கினார். அது துப்பாக்கி என்ற பெயரிலான படம். அந்த படத்தை வெளியிடுவதற்கு தடை விதித்தார் ஜெயலலிதா. அன்றைக்கு கூட அவர் பொங்கி எழுந்திருக்கவில்லை. ஆனால் அன்றைக்கு அதை கண்டித்து அறிக்கை விட்டவர் கலைஞர் அவர்கள். அவருடைய அறிக்கைக்கு பின்னால் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை ஜெயலலிதா உருவாக்கி தந்தாரே தவிர, அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விஜய் படத்தையே நிறுத்தி காட்டியவர் ஜெயலலிதா. அதற்கு பின்னால் பயந்து போய் அவர் அரசியலெல்லாம் செய்வதில்லை, அவங்க அப்பாவே இனிமேல் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்காதீர்கள் என்று அவரையும் தடுத்து விட்டார். அப்படிப்பட்டு ஜெயலலிதாவுக்கு பயந்து கொண்டு அன்றைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்காத விஜய் இன்றைக்கு ஆரம்பிக்கிறார் என்றால் என்ன பொருள்? இன்றைக்கு சுதந்திரமாக செயல்படலாம், யாரும் யாரையும் கட்டுப்படுத்த மாட்டார்கள், இந்திய நாட்டிலே யார் வேண்டுமென்றாலும் அரசியல் ஆரம்பிக்கலாம் என்கிற பெருந்தன்மை, பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்ற காரணத்தினால்தான் யாரும் யாருக்கு எதிரியும் இல்லை. ஆனால் ஆரம்ப காலத்தில் விஜய் அவர்களை நடிகராக உருவாக்குவதிலே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான் அன்றைக்கு முக்கிய இடங்களிலே முகாந்திரமாக இருந்தார்கள். விஜய் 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 என்று அன்றைக்கு அஜித்தை அதிமுக காரர்கள் கொண்டாடுவார்கள், விஜயை திமுக காரர்கள் கொண்டாடுவார்கள். இப்படியெல்லாம் வளர்ந்தவர் தான் விஜய் அவர்கள். இன்றைக்கு அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றால் உண்மையிலே திமுகவும் சரி, உதயநிதியும் சரி, தலைவர் மு.க. ஸ்டாலினும் சரி வரவேற்பார்களே தவிர அவர் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். எல்லோருக்கும் உரிமை உண்டு. அவர் நல்ல விதமாக வளர்ந்து வரட்டும், வரவேற்கிறோம். ஆக பொதுவாக சொல்லுகிறேன், விஜய் அவர்கள் தயவு செய்து நன்றாக சிந்திக்க வேண்டும். உங்களை முன்னிறுத்தி லாபம் சம்பாதிப்பதற்கு சிலர் முனைவார்கள். உங்களை முன்னிறுத்தி அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக செய்கின்ற அந்த சித்து விளையாட்டுகளை எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரஜினிகாந்த் அவர்களை போல் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய மன தூய்மையுடன் நீங்கள் அரசியலுக்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் வருக வருக வருக. ஆனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்களா வெற்றி பெற மாட்டீர்களா என்று என்னை கேட்டால் நிச்சயமாக சொல்லுவேன், அது யார் கையிலும் இல்லை, காலத்தின் கையில் இருக்கிறது. பொதுவாக இன்றைக்கு திமுக அதிமுக தான், இந்த இரண்டு கட்சிகளுக்குத்தான் பட்டி தொட்டி எங்கும் கிளைகள் இருக்கிறது. தேர்தலிலே பூத் ஏஜென்ட்டுகளை உட்கார வைக்கின்ற அளவிற்கு வசதிகள் அவர்கள் தான் இருக்கிறது, வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. எனவே அருமைக்குரிய நேயர்களே, இன்றைய சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.